Hi friends, this is Uma. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உமையெனு மயில்பெற்ற மயில்வாகனனே அப்படிங்கிற திருப்புகழுடைய கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். ஸோ லேட் பண்ணாமல் டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம கண்டினியூவாக பார்க்க போகிற லைன் என்ன அப்படின்னா, விடமென முடி வைத்த முது பேரிருளோ அப்படிங்கிற வரி தான் இன்றைக்கி நம்ம கண்டினியூட்டியாக பார்க்க போகிறோம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, நேற்று நான் வந்து பார்த்திங்கன்னா கடலோ அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட திருப்புகழ் வந்து நான் ஸ்டாப் பண்ணியிருப்பேன். அதில் சூரபத்மன் வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடன் போர் செய்கிறதுக்காக ஒரு கடல் மாதிரி பெரும் சேனையுடன் வந்தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிருப்பேன். ஸோ அதோட கண்டினியூட்டி சொன்னால் தான் உங்களுக்கு இதோட வரி புரியும். விடமென முடி வைத்த முது பேரிருளோ அப்படின்னா ஆலகால விடயம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த ஆலகால விடயத்தை வந்து பார்த்திங்கன்னா மகுடமாக தலை மீது சூடி ஒரு இருட்பிளம்பு வந்து பார்த்திங்கன்னா உருண்டு திரண்டு வர்றது மாதிரி சூரபத்மன் வந்து வந்தார். எங்கே அப்படின்னா போர் புரியறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு இருட்பிளம்பு வந்து எப்படி உருண்டு திரண்டு வருமோ அந்த மாதிரி அவர் வராராமா. அதை தான் விடம் என முடி வைத்த முது பேரிருளோ அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது யம பாதகனோ அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். இது படிக்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யம பாதகனோ அப்படின்னா மூவிலை சூலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூவிலை சூலத்தை தாங்கி தன்னுடைய பார்வையினாலே பார்த்த உடனே அவங்கள எரிச்சிட்ற மாதிரி கொளுத்து விடக்கூடிய வேகமான கண்களுடன் உக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூற்றுவன் மாதிரி கொடுமையான தோற்றத்துடன் அதே மாதிரி சூரபத்மன் வந்தான்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம சொல்லுவோம், சூரசம்ஹாரம் நடக்கும்போது முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை கொன்னார் திருச்செந்தூரில் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை நம்ம சூரசம்ஹாரம் வந்து கொண்டாடுறோம். அப்படி சூரபத்மனை வந்து முருகப்பெருமான் கொன்னது வந்து சொல்கிறோம். ஆனால் அவர் வரும்போது எப்படியெல்லாம் வந்தார் அப்படிங்கிறத இந்த திருப்புகழை டீட்டெயிலாக அருணகிரிநாதர் மென்ஷன் பண்ணுறாரு. ஃபஸ்ட்டு எப்படி வர்றாரு அப்படின்னா, சூரபத்மன் போருக்கு வரக்கூடிய திறத்தை தான் இப்போ நம்ம சொல்லிகிட்ருக்கோம். எப்படின்னா அவர் ஒரு பொன் மேருகிரி மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிமிர்ந்து வராரு. அடுத்தது அவருடைய சேனை வந்து பார்த்திங்கன்னா கடல் மாதிரி பெருத்த சேனையோடு வராருன்னு சொல்கிறாரு. அடுத்தது ஒரு இருட்பிளம்பு எப்படி உருண்டு வருமோ அந்த மாதிரி வராரு. இது கடைசி எப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மூவிலை சூலத்தை தாங்கி பார்வையாலே பார்த்த உடனே கொளுத்து விடக்கூடிய வேகமான கண்களோட உக்கிரமாக யார் மாதிரி வரான்னா ஒரு கூற்றுவன் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொடுமையாக வந்து சூரபத்மன் வராரு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் நம்ம படிக்கும் பொழுதே நம்ம அதை அப்படியே விஷுவல் பண்ணுவோம். விஷுவலைஸ் பண்ணாலே அப்போ சூரபத்மனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்தவர் தான். ஆனால் அவர் வந்து நல்லா கொடுமையெல்லாம் பண்ணியிருக்காரு. அதனால் அவர் எப்படி வந்தார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அடுத்தது அறையோ அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். அறையோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கூவி அழைக்கிறது. இந்த இடத்துல என்னங்க கூவி அழைக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, அதாவது போருக்கு வரும்போது உலகங்களையும் அமரர்களையும் வந்து பார்த்திங்கன்னா போருக்கு வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூவி அழைக்கிறத வந்து பார்த்திங்கன்னா அறை கூவுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இந்த இடத்துல அறையோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது போரில் வந்து பார்த்திங்கன்னா உலகங்களையும் சரி அமரர்களையும் சரி வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூரபத்மன் வந்து கூவி அழைக்கிறார். ஏன்னா போரில் வந்து அவ்வளவு ஆர்வமும் வேகமும் வீரமும் இருக்கின்றவன் சூரபத்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் சூரபத்மன் அறையோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது சூரபத்மனை அருணகிரிநாதர் வந்து துட்டன் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது சூரபத்மன் வந்து ஒரு துட்டன். துட்டன் அப்படின்னு என்ன அப்படிங்கிறது இப்போ நான் ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ ராவணன் வந்து பார்த்திங்கன்னா பரதார கமனம் அப்படிங்கிறத ஒன்று செஞ்சார். அது மட்டும் செஞ்சார் அப்படின்னா பெரியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கெடுதல் பண்ணார். மேலும் வந்து பார்த்திங்கன்னா தவ முனிவரையும் வந்து பார்த்திங்கன்னா ராவணன் வந்து வருத்தினான். இதெல்லாம் ராவணன் வந்து செஞ்சது. துரியோதனன் என்ன செஞ்சார் அப்படின்னா துரியோதனன் வந்து பார்த்திங்கன்னா ஆசை, கோபம், பொறாமை, பொய், சூது, வஞ்சனை இந்த மாதிரி எல்லா விதமான கெட்ட விஷயங்களையும் துர்க்குணங்களையும் வந்து பார்த்திங்கன்னா உறைவிடமாகவே வச்சக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு அது துரியோதனன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்ணை வந்து பார்த்திங்கன்னா சபையில் நிறுத்தி மானபங்கம் வந்து புரிஞ்சார். அது வந்து துரியோதனன் பண்ணது. இரணியன் அப்படிங்கிற ஒருத்தர் இருப்பார். இருக்கிறதுலே வச்சு ரொம்ப கொடுமையானது இந்த இரணியன் தான் அப்படின்னு என்ன தோணுது. இரணியன் அப்படின்னா அது தன்னையே வந்து பார்த்திங்கன்னா இரணியன் வந்து கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிட்டு இருந்தார். அந்த மாதிரி கடவுள் வழிபாடு தன்னையே தன் கடவுள்னு சொல்லிக்கிட்டு அப்போ கடவுள் வழிபாடு செஞ்சவங்கள வந்து பார்த்திங்கன்னா தண்டிக்கிறாரு. ஒரு குற்றமுமே செய்யாமல் உத்தம குழந்தையாக இருக்கக்கூடிய பிரகலாதன் நம்மளுக்கும் தெரியும். பிரகலாதன் அப்படிங்கிறது நாராயணருடைய மிகச்சிறந்த பக்தர். அதாவது அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இரணியனோட குழந்தை. அந்த குழந்தையவே வந்து பார்த்திங்கன்னா நீ வந்து நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு பாராயணம் செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவர் குழந்தைய வந்து ஃபஸ்ட்டு என்னென்னலாம் பண்ணுறாருன்னா தீயில போடுறாரு, அதுக்கப்புறம் மண்ணில் வந்து புதைக்கிறாரு, அதுக்கப்புறம் மலையிலேருந்து உருட்டி விடுறாரு, அதுக்கப்புறமா கடலில் வந்து கல் கட்டி போடுறாரு, அதுக்கப்புறம் ஆயுதங்களால் வந்து தாக்குறாரு. இந்த மாதிரி எல்லாத்தையுமே செய்கிறாரு. யானையை வச்சு வந்து பார்த்திங்கன்னா மிதிக்கிறாரு. அதுக்கப்புறமா சாப்பாட்டில் வந்து நஞ்சினை கலந்து கொடுக்குறாரு. இந்த மாதிரி கொடுமையில் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய குழந்தைக்குமே செஞ்சுருக்காரு. யாருன்னா இரணியன். அதாவது தன்னை வந்து கடவுள்னு சொல்லிட்டாரு. என்னை நீ கடவுள்னு சொல்லாமல் ஏன் வந்து நீ பெருமாளை வந்து வழிபடுற அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையாக இருந்தாலும் அந்த குழந்தைக்கு இப்படி வந்து கொடுமையெல்லாம் செஞ்சுருக்காரு இரணியன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டுமா, கம்சன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவர் கல்லை வந்து சாப்பிட்டு கொலை தொழிலும் புலை புசிப்பும் செய்கிறாரு. சரிங்களா? கம்சனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகச்சிறந்த அசுரன் தான். இந்த மாதிரி சூரபத்மனிடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லா தீய குணங்களும் ஒன்றேனும் ஒன்றா ரெண்டா இல்லை, எல்லாமே இருக்குது. தன்னுடைய குலத்தை அழித்த அமரரை வந்து சிறைப்படுத்தி வாட்டி வருத்தார். அந்த மாதிரி அத்தனைப்பட்ட தண்டனை, அளவுக்கு மேலே அளவு வந்து கொஞ்சம் கூட தண்டனை ஒன்று இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்காம அளவுக்கு மேலே அளவு வந்து சூரபத்மன் வந்து கொடுமையில் வந்து செஞ்சுக்கிட்டே போகிறாரு. அவர் வந்து செஞ்ச ஒரு குற்றம், இந்த ஒரு குற்றம் தான் அவர் செஞ்சாரா அப்படின்னு நிறைய குற்றங்கள் செஞ்சுருக்காரு. அந்த மாதிரி இருக்கும்போது அருணகிரிநாதர் அவரை பார்த்து ஒரு துட்டன் அப்படின்னு சொல்கிறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. பாவங்களுக்கு எல்லாம் பெரிய பாவம் என்ன அப்படின்னா நன்றி மறக்கிறது. அப்படி சூரபத்மன் வந்து என்ன நன்றி மறக்கிறாரு அப்படின்னா, சூரபத்மனுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய தந்தை சிவபெருமான் வந்து கணக்கே இல்லாத, அதாவது கணக்கு இல்லாத அளவுக்கு வரங்களை வந்து கொடுத்துருக்காரு. அவன் கேட்ட வரங்களுக்கும் மேலாக கேளாத வரங்களையும் வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் வந்து அவருக்கு கொடுத்துருக்காரு. ஆனால் அப்படிப்பட்ட வரம் கொடுத்த வள்ளலாகிய சிவபெருமானுடைய திருக்குமாரர் தான் நம்மளோட முருகப்பெருமான். அவரை வந்து எதிர்த்து நான் வந்து நன்றி மறந்து அவர் ஒரு சில செயல்களை வந்து செய்கிறாரு. அப்படி செய்யும்போது ஃபஸ்ட்டு முருகப்பெருமான் எடுத்த உடனே அவரை கொல்லலை, வீரவாகு தேவரை வந்து தூது அனுப்புகிறாரு. தூது அனுப்பும்போது கூட வந்து பார்த்திங்கன்னா அவருடைய உபதேச உரைகளையும் வந்து பார்த்திங்கன்னா அவர் உணர மாட்டேங்கிறார். யாருன்னா சூரபத்மன். அதுக்கப்புறம்தான் வீரவாகு தேவர் எல்லோரும் போய் இந்த மாதிரி சொல்லியும் வரலை அப்படின்னு சொல்லி அடுத்து வந்து நம்மளுடைய முருகப்பெருமான் வந்து கிளம்புறாரு. அந்த மாதிரி இந்த மாதிரி எத்தனையோ வாய்ப்பு கொடுத்து சூரபத்மன் வந்து திருந்தின மாதிரி இல்லை. தனக்கு எக்கச்சக்க அளவு இல்லாத வரம் அளித்த கண்ணுதற் கடவுளாக விளங்கக்கூடிய சிவபெருமானுடைய பிள்ளையாகிய முருகப்பெருமானை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சிவனுடைய மறு அவதாரம்னு சொல்கிறாங்க. சிவனே அவன் அப்படின்னு சொல்லியும் அந்த பயம் கூட இல்லாமல் பாராட்டுதல் எல்லாத்தையுமே நன்றியெல்லாம் மறந்து முருகவேலையை வந்து கொல்ல முயற்சிக்கிறார், முயற்சி போர் செய்கிறாரு. அதனால தான் இந்த இடத்துல அருணகிரிநாதர் அவரை பார்த்து ஒரு துட்டன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த வரிக்கு உண்டான அர்த்தம். வரி என்னமோ ஒன்று தான், ஆனால் அதில் இருக்கக்கூடிய கதைகள் நிகழ்வுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. இதோடு இந்த திருப்புகழ் வந்து முடியுது. முக்கியமாக கருத்துரை முக்கியம் இல்லையா? இப்போ இது சொல்லும் போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் மெயினாக என்ன கருத்துரைன்னு. அதாவது சூராதி அவுணர்களை வந்து அழித்தவர் வந்து யார் பார்த்தீங்கன்னா முருகக்கடவுள். அந்த மாதிரி சூராதி அவுணர்களை வந்து அழித்த முழுமுதற் கடவுளாகிய அந்த மாதிரி முழுமுதற் கடவுள்னு இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறது முருகக்கடவுளை, சரிங்களா? அந்த மாதிரி சூராதி அவுணர்களை வந்து அழித்த சுப்பிரமணிய கடவுள் நீங்கள். அப்படி இருக்கும்போது எங்களுக்கு வந்து மாதர்னா பெண்கள், பெண்ணாசை வந்து எங்களுக்கு வராமல் அதில் இருந்து நாங்கள் விடுபட்டு முக்தி பெறதுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதில் எவ்வளோ எவ்வளோ பெரிய அசுரர்களெல்லாம் நீங்கள் அழிச்சிங்க, எவ்வளோ எவ்வளோ சேனையோடு வந்தாலும் சரி நீங்கள் அதை ஈஸியாக அழிச்சிங்க. அப்படி இருக்க நீங்கள் வந்து பெண்ணாசை எங்களுக்கு வராமல் எங்களை தடுத்து அதுலேருந்து விடுபட்டு நாங்கள் உங்களை வந்து அடைஞ்சு உங்கள் மூலியமாக எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு முக்தி அடையிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ அது நீங்கள் தான் எங்களுக்கு அருள் புரியணும் அப்படிங்கிறது தான் இந்த திருப்புகழுடைய கருத்துரை. ஸோ இந்த கருத்துரை எனக்கு மிகவும் பிடித்தது. இது வரைக்கும் நான் போட்ட திருப்புகள்லேயே எனக்கு இந்த கருத்துரை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த திருப்புகழ் வந்து நிறைய வாழ்க்கைக்கு உகந்த அர்த்தங்கள் இருக்கின்றது. ஸோ இந்த திருப்புகழை மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலில் இருக்க பிளேலிஸ்ட்டில் இருக்க ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாத்தையுமே கேதர் பண்ணிவிட்டு முருகப்பெருமான் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கோங்க. திருப்புகழை வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான திருப்புகழை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். Bye bye, thank you all my subscribers and viewers.